அனைவருக்கும் வணக்கம். மருத்துவ குணங்கள் நிறைந்த ஆட்டு இறைச்சி. ஆதி மனிதர்கள் முதல் இன்றைய நவீன உணவு காலம் வரை ஆட்டு இறைச்சி மனிதர்களின் விருப்ப உணவாக இருந்து வருகிறது. இதற்கு காரணம் இதன் சுவை மற்றும் அது மனித உடலுக்கு தரும் சத்துக்கள். ஆட்டு இறைச்சி செழுமையான இனிப்பு சுவை கொண்டது. இதன் இறைச்சியை மனமுள்ள மசாலா பொருட்களுடன் சமைப்பது அதன் சுவையை மேலும் அதிகரிக்கிறது. ஆட்டு இறைச்சி குறைந்த கொழுப்பு கொண்டது. இது லினோயிக் அமிலம் என்னும் ஒரு வகையான கொழுப்பு அமில வகையை சேர்ந்தது. இது உடலில் ஏற்படும் அலர்ஜி நிலையை தடுக்கிறது. இது தவிர இதில் அதிக அளவு இரும்புச்சத்து மற்றும் வைட்டமின் B12 உள்ளது. விளையாட்டுத் துறையில் இருக்கும் பலருக்கும் உடல் எடையை குறைக்க முயற்சி செய்வோருக்கும் பிடித்தது ஆட்டின் மூளைக்கறி. ஏனெனில் இது இறைச்சியை விட சுவையானது. இது உடலுக்கு தேவையான ஏராளமான ஊட்டச்சத்துக்களையும் கொண்டு தேவையற்ற பசியை அடக்கும் சத்து கொண்டது. உடலின் சக்தியை நீண்ட நேரமும் வைத்திருக்கும் ஆற்றல் மூலமாக செயல்படுகிறது. ஆட்டின் இறைச்சி உடலில் சேதமடைந்த திசுக்களை சரி செய்வது மட்டுமல்லாமல் எலும்புகள், தோல், தசைகள் மற்றும் ரத்தத்தை உருவாக்க நமது உடல் புரதத்தை பயன்படுத்துகிறது. ஆட்டின் மண்ணீரல் இரத்த சோகையை எளிதாக போக்குகிறது. தோலுக்கு பொலிவூட்டும் மருத்துவ குணங்களும் ஆட்டு இறைச்சியில் இருக்கின்றது. மேலும் இதில் இருக்கும் வைட்டமின் ஏ பார்வை கோளாறுகளை நீக்குவதுடன் கூர்மையான பார்வைக்கும் உதவுகின்றது. நன்றி.